இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி யாருக்கோ கால் பண்ணி நான் ரெண்டு ஃபோட்டோ வந்துட்டு செப்பரேட்டாக உங்களுக்கு அமுச்சு விட்டுருக்கேன், அதை எனக்கு மெர்ஜ் பண்ணி ஆல்பம் மாதிரி க்ரியேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்ல ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன மாப்பிள்ள தீபா சிஸ்டருக்கு கிஃப்டா அப்படின்னு கேட்க ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்க அடுத்த சீனில் வெளியில் காமிச்சிட்டு இருக்காங்க. ரூபஸ்ரீ அவங்க பாட்டியும் கார்த்தியோட ஆஃபீஸ் முன்னாடி வந்து இறங்குறாங்க. என்னடி கார்த்தியோட ஆஃபீஸ் கூட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்ல, இது கார்த்தியோட ஆஃபீஸ்னு உனக்கு தெரியும் போது எனக்கு தெரியாதா இது கார்த்தியோட ஆஃபீஸ்னு, எல்லாம் ஒரு காரியமாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து கையில் வைக்கிறாங்க. இதனடி பணம் அப்படின்னு கேட்க, பணம் 10 செய்ய நீ கேள்விப்பட்டிருக்கல, அதுதான் இங்கே ஒன்று செய்ய போகுது அப்படின்னு சொல்ல, என்னடி அதுக்கு பணத்தை செலவழிச்சே ஆகணுமா அப்படின்னு சொல்ல, பணம் போனால் போயிட்டு போகுது பாட்டி, ஆனால் அந்த தீபா பாட்டி நாளைக்கு பாடவே கூடாது, அதுதான் என்னோட முழு குறிக்கோள். அது மட்டும் கிடையாது, கார்த்தி இங்கே இருந்தால் தானே அந்த தீபா வந்துட்டு பாடுவா, நாளைக்கு ப்ரோக்ராம் நடக்கும், அந்த கார்த்தியவே நம்ம இல்லாமாக்கிட்டா அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி பிளான் போட்டிருக்க அப்படின்னு சொல்ல, வேற ஒன்றும் கிடையாது, இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் எப்படியாவது நீ அவங்கக்கிட்ட பேசி நைஸ் வச்சு இந்த பணத்தை உள்ளே வச்சுட்டு வந்துடு, அப்புறம் வந்துட்டு இன்கம் டேக்ஸு கால் பண்ணிடலாம், அவங்க வந்துட்டு மற்றதை பார்த்துக்குருவாங்க, கணக்கில் வராத பணத்தை உள்ளே வச்சிருக்கான்னு சொல்லிட்டு கார்த்தியை இழுத்து பிடிச்சி கூப்பிட்டு போயிடுவாங்க, அப்புறம் நம்ம பிளான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்ல, ஏய் ரூபா உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ல, நம்மளோட மைண்ட் வாய்ஸ் அதான் இப்போ மூதேவிகள் கூட்டம் ஒன்று சேர்ந்துருக்கல, இந்த மாதிரி மாயா சொன்னா பட்டி அப்படின்னு சொல்ல, சரி சரி இருடி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு மறைச்சி வச்சு உள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தா வாட்ச்மேன் இருக்காரு. என்ன வேணும் அப்படின்னு கேட்க, நான் வந்துட்டு கார்த்திக் தம்பியை பார்க்கணும், கோகிலான்னு சொல்லுங்கள், அவருக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, உள்ளே வந்துட்டு இளையராஜாக்கு தான் கால் பண்ணுறாங்க. சாரை பார்க்குறதுக்கு கோகிலான்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, சிசிடிவியில் கார்த்தி வந்துட்டு பார்க்குறாங்க. மாப்பிள்ளை இந்த கிழவி எதுக்கு மாப்பிள்ளை இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, எதுக்குன்னு தெரியல, சரி வர சொல்லு அப்படின்னு சொல்ல, சரி சார் உங்களை உள்ளே கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு கையில் இருக்க பைய எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. கையில் வேற பையோடு வருது மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, எல்லாம் பிளானோட தான் வருது, இந்த பையில என்னத்தையாவது வச்சு நம்மளை மாட்டி விடுறதுக்கு வருது அப்படின்னு சொல்ல, ஒருவேளை பாமா இருக்குமோ அப்படின்னு சொல்ல, டேய் நம்மளே பெரிய பாம்புடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல இளையராஜா சிரிக்கிறாரு. அடுத்து வந்துட்டு கோகிலா உள்ளே வராங்க. வந்ததுமே அந்த டேபிள் மேலே நைஸாக பணத்தை வச்சுட்டு, தம்பி ஏதோ ப்ரோக்ராம்லாம் நடத்த போறீங்களாம்ல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் உனக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கல் பண்ணுறாங்க இளையராஜா. என்ன தம்பி முன்ன மாதிரிலாம் நான் கிடையாது, ரொம்ப மாறிட்டேன்ப்பா திருந்திட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் தெரியும், ஆள் வச்சு வால் போஸ்டர்லாம் கிழிச்சு எரிஞ்சியே அந்த மாதிரியா அப்படின்னு சொல்ல, ஐயோ தம்பி அப்படிலாம் வேற நடந்துச்சா எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா நடக்க, ஆமாம் ஆமாம் ஆள் மண்டைக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா திட்டுறாரு. அப்போ அது உன் வேலை இல்லையா, சரி சரி விடு, அந்த சபா மேனேஜரை ஆள் வச்சு மிரட்டினது அது உன் வேலை தானே அப்படின்னு கேட்க, ஐயோ இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, எங்கள் ஊர்லேருந்து ஒரு பிள்ளை பாடுதுன்னா எங்களுக்கு பெருமை தானே தம்பி, அது மட்டும் கிடையாது, தீபா எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு வந்துட்டு இப்படி எல்லாரும் முன்னாடி பாட போகுதுன்னா எனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, சரி வந்த வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்ல, முடிஞ்சு முடிச்சு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக நகலும் போது பையன் விட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு. ஐயோ முட்டா பையன் முட்டா பையன், அவன் மாட்டுறதுக்கு அவனே ஐடியா கொடுக்காம பாரு அப்படின்னு சொல்லிட்டு வயிற்ற கலக்கிற மாதிரி இருக்குது, இங்கே எங்கேயாவது பாத்ரூம் இருக்குமா அப்படின்னு கேட்க வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா அமுச்சு விடுறாரு.
பாத்ரூம் இருக்கிற மாதிரி போயிட்டு அங்கே வந்துட்டு வாஷ் பேசனுக்கு அடியில் அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு வெளியில் நைஸாக போயிடுறாங்க. பாட்டி பணத்தை வச்சிட்டியா அப்படின்னு கேட்க, கச்சிதமாக வச்சுட்டேன்டி, இப்போ வந்துட்டு இன்கம் டேக்ஸை கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ கால் பண்ணி போட்டு விட்டுறேன். இன்கம் டேக்ஸ் அதிகாரி வந்துட்டு இருக்காங்க. இங்கிட்ட சீனில் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த கிழவி உள்ளே போய் ஏதாவது வச்சுட்டு இருக்கு, இப்போ போய் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி இளையராஜா பணத்தை பார்த்துட்டு எடுத்துட்டு வராங்க. மாப்பிள்ள நீ சொன்ன மாதிரியே பணம் வச்சுட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு திருந்தவே திருந்தாதுக்கு போல, இந்த பணத்தை எங்கேயாவது ஒளிச்சு வை, இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பிளான் போடுறாரு. அடுத்து வந்துட்டு இன்கம் டேக்ஸ் அதிகாரி உள்ளே வரப்போக, சார் இங்கே தான் சார் பணம் இருக்குது சார் அப்படின்னு சொல்ல, ஏமா நீ யாருமா பணத்தை பற்றியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்ல, ஐயோ எனக்கு இந்த ஆஃபீஸ்க்கு ஒன்றும் தெரியாது, ஏன்னா சும்மா ரோட்டில் போகிறவ அப்படின்னு கேட்க, அப்போ பொத்திட்டங்கனுக்குள்ளே நில்லுமா, நீ வாட்டுக்கு வார, அப்புறம் ஒன்று பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, பாட்டி வந்து நில்லு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ திட்டு அமைதியாக போய் நிற்கிறாங்க. அடுத்து உள்ளே போயிட்டு எதுக்கு உள்ளே ஏது என்ன நடக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் அதிகாரியெல்லாம் உங்கள் இதை செக் பண்ணணும், கணக்கில் வராத பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, சரி தாராளமாக செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிடுறேன். நீங்கள் என்ன போலையா அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா கோயிலா பார்த்து கேட்க, ஐயோ எங்கள் ஊர் மாப்பிள்ளை திடீர்னு நான் போகும்போது போலீஸ் வந்துச்சா என்ன ஏதோன்னு சொல்லிட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்ல சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க, எதுவுமே கிடைக்கல. அப்போ வந்துட்டு கோயில ஐடியா கொடுக்காங்க, பாத்ரூம் பாத்ரூம் அப்படின்னு சொல்ல, பாத்ரூமில் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்த அதிகாரிகளும் பாத்ரூமில் போய் தேடுறாங்க, ஒன்றுமே இல்லை. கார்த்தியும் இளையராஜா வெளியில் சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சார் உங்கள் ஆஃபீஸில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்ல, யோ நல்லா பாரியா உள்ளதாயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்துட்டு தேடி பார்க்குறாங்க, இப்படி பணம் வச்சு மாட்டிக்கிட்டீங்களே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை சொல்ல, பணமா அதுக்குள்ளே எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, இதை எடுத்துருவாங்கடா அப்படின்னு கோயிலை மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க, எதுவுமே இல்லை எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட, கோகிலாவுக்கு பகீர் பகீர்னு இருக்குது. வெளியில் வந்ததுமே ஐயோ ரூபஸ்ரீ எதுவுமே இல்லை சொல்கிறாங்க, சார் சார் போகாதீங்க சார், உள்ளதான் சார் பணம் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏமா உனக்கு எத்தனை தடமா சொல்கிறது, போயிரு இல்லைன்னா பிடிச்சி உள்ளே போட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, என்னடி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஏய் உண்மையாக பணத்தை வச்சியா இல்லை பணத்துக்கு ஆசைப்பட்டு நீ பணத்தை எடுத்துட்டு வண்டியா அப்படின்னு கேட்க, என்னடி என் மேலே சந்தேகப்படி சத்தியமாக வச்சடி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை பட்டி சொல்ல, இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கார்த்தி அந்த மஞ்சப்பையோட வர்றாங்க. என்ன இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல ரூபஸ்ரீ வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. பாத்தியா நான் வச்சேன்னு சொன்னேன்ல அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை பட்டி சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்கல்ல, ஏன் எங்களுக்கு அவ்வளோ அறிவு இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டிங்களோ, சிசிடிவி கேமரா இருக்குது அது கூட உங்களுக்கு யோசிக்க முடியலையா, ரெண்டு பேரும் இன்னும் முட்டாளாவே இருக்கீங்களே. தம்பி தெரியாமல் பண்ணிட்டேன் தம்பி, இப்போலேருந்து திருந்திட்டேன் தம்பி, இந்த இதுவே நமக்கு வேணாம் தம்பி, பேசாமல் நாங்கள் போயிடுறோம் தம்பி, அந்த பணத்தை மட்டும் கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்ல, எந்த பணம் அப்படின்னு கேட்க, அதான் கையில் வச்சுருக்கீங்களே அந்த பணத்தை தான் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீங்கள் பண்ண தப்புக்கு வந்துட்டு ஏதாவது தண்டனை கொடுக்கணும், நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், ஏன்னா ரெண்டு பேரும் தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதனால இந்த பணத்தை உங்கள் பேரில் அனாத ஆசிரமத்துக்கு கொடுத்துறேன், நான் அதுக்கான ரிசிப்ட் வந்துட்டு நாளைக்கு வரும், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ தம்பி ஏன் தம்பி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ போயிட்டு வாங்க, இங்கே பாரு இனிமேல் நீ தீபாவை பாடுறதை தடுக்கவே முடியாது, எந்த பிளானும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, விடவே மாட்டேன், தீபாவை பாட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ சொல்கிறாங்க. அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உள்ளே போயிட ரூபஸ்ரீ இந்த பக்கம் முறைச்ச மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க.
அடுத்து கார்த்தி இளையராஜா உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த ஆல்பம் ரெடி பண்ணி கொடுத்தாங்களா, அந்த பையன் வரான். கொடுத்ததுமே கார்த்தி வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா இருந்த ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்தது இளையராஜா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மாப்பிள்ள ஃபோட்டோ சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு தீபா சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான் இந்த ஃபோட்டோ வந்துட்டு ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்ல தீபா சிஸ்டர் இதை பார்த்து ஷாக் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்க. அடுத்த சீனில் வீட்டில் எல்லாருமே ஒன்றா இருக்காங்க. அதாவது நம்ம கார்த்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மீனாட்சி மனசில் நினைக்காங்க, ஐயோ கடவுளே இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி தீபா எப்படியாவது பாடணும், கார்த்திக் தம்பி மேலே அத்தை எந்த கோபமும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேண்டிக்கிட்டு இருக்க. மேலே வந்துட்டு தீபா வேண்டிட்டு இருக்காங்க, முருகா நான் பாட்டே பாடலனாலும் பரவாயில்ல, அம்மாவுக்கும் பையனுக்கும் வந்துட்டு சண்டை வந்துடக்கூடாது, அதை மட்டும் நீ எப்படியாவது பார்த்துக்கோ, எப்படியாவது காப்பாற்று அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் கார்த்தி வந்துட்டு உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. கார்த்தியை பார்த்ததுமே எல்லாமே எஞ்சி நிற்கிறாங்க. கார்த்தி ஒரு நிமிஷம் நில்லுப்பா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அமைதியாக வந்து நிற்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்க, என்னப்பா இப்படி சாதாரணமாக சொல்லிட்டேன், எதுக்கு வந்துட்டு இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி, என்ன பிரச்சனைமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருப்பா எங்களுக்கு எல்லாமே தெரியும், என்ன ஒரு வால் போஸ்ட்டுக்காக ரோட்டில் இறங்கி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ஆரம்பிக்க அந்த சைடு கார்த்தியோட அப்பா வந்துடுறாங்க. ஆமாம் கார்த்தி உனக்கு இதெல்லாம் தேவையாப்பா, ஏதோ பிரச்சனை நடக்குன்னு விட வேண்டியதானே, வால் போஸ்டர் கிழிச்சு அடுத்து ஒட்டிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சே நடக்குது, தீபா பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரோ பின்னாடி இருந்து பெரிய வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கூட்டு சதியாக நடந்துட்டு இருக்கு, எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, அது மட்டும் கிடையாது நான் சண்டை போடணும்னு சொல்லிட்டு போல அப்படின்னு சொல்ல, போலீஸை கூட்டு போயிருக்க வேண்டியதானே கார்த்தி, நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்றாங்க. போராட்டம் அது இதுன்னு வேற பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வீடியோ எடுத்து அமுச்சு விட்டேன் என் ஃப்ரெண்டு, எனக்கு எவ்வளோ வந்துட்டு அசிங்கமாக போயிடுச்சு தெரியுமா, நம்ம குடும்பம் வந்துட்டு மான மரியாதையாக இருக்கிறது, இப்படிலாம் பண்ணாத கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ தெரியாமல் நடந்துடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவை மாட்டி விடாமல் எல்லாத்துக்கும் வந்துட்டு நானே பொறுப்பேற்றுக்கிறேன், தீபா பாடக்கூடாதுன்னு ரொம்ப பேர் நினைக்கிறாங்க, அதெல்லாம் முறியடிச்சு தீபாவை பாட வைக்கணும், அதுக்காண்டி தான் இப்படிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பேசிக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.